ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா கிருதி. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா. ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். adyayam 3. மாக மாதம் என்று சொல்லப்படுகின்ற மாசி மாதத்தில் ராமாயணத்தை கேட்பதாலையும் படிக்கிறதுனாலையும் என்ன பலன், மன்னன் சுமதி சத்தியவதியினுடைய முற்பிறவி வரலாறு என்ன என்பதை பத்தி நாரதரும் சனத்குமாரரும் சம்வாதம் பண்ணினதுதான் இந்த அத்தியாயத்துல பார்க்க போறோம். சனத்குமாரர் கேட்கிறார், தேவரிஷி நாரதரே, இந்த இதிகாசத்தை தங்களால் கூறப்பட்ட ராமாயணத்தின் பெருமைகளை இன்னும் விரிவாக மீண்டும் எடுத்து கூறுங்கள் அப்படின்னு கேட்கிறார். அத்தியாயம் 2ல கார்த்திகை மாசத்துல ராமாயணத்தை படிக்கிறதுனால ஏற்பட்ட பலன்களை கூறினீர்கள். அதே போல மற்ற மாதங்களில் ராமாயணத்தை படிக்கிறதுனாலையும் கேட்கறதுனாலையும் ஏற்படும் மகிமைகளை கூறுங்கள். முனிவரே, தங்கள் சொற்களாகிற அமுதத்தை பருகும் யாருக்குத்தான் பேரானந்தம் உண்டாகாது அப்படின்னு சனத்குமாரர் நாரத மகரிஷி கிட்ட கூற, நாரதர் சொல்கிறார், ராமனுடைய மகிமைகளை அறிந்து கொள்வதற்கு மிகவும் ஆர்வத்துடன் இருக்கிறீர்கள் என்பதால் நீங்கள் எல்லோருமே பெரும் பாக்கியசாலிகள், கடமைகளை செய்து முடித்தவர்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. பிரம்மத்தை அறிந்த முனிவர்கள் மிகவும் புண்ணியம் செய்தவர்களுக்கு கூட ராமனுடைய பெருமையை கேட்பது என்பது எளிதில் கிடைக்காது. மாமுனிவர்களே, மிகவும் பழமையானதும் பல்சுவை கொண்டதுமான ராமாயணம் அப்படிங்கிற இதிகாசத்தை எல்லோரும் கேளுங்கள். அது எல்லா பாவங்களையும் போக்கக்கூடியது, எல்லா நோய்களையும் அழிக்கக்கூடியது. ஒரு காலத்துல துவாபர யுகத்துல சந்திரவம்சத்துல சுமதி அப்படிங்கிற மன்னர் 7 தீபங்களுக்கும் ஒப்பற்ற பேரரசராக செல்வ செழிப்போட வாழ்ந்து வந்தார். அறநெறி தவறாதவர், வாய்மை தவறாதவர், எல்லாவித நற்குணங்களும் வாழ்க்கை செல்வங்களும் நிறைந்தவர். எப்பொழுதுமே ராமகாதையை கேட்பதும் ராமனை வழிபடுவதிலும் மிகுந்த ஊக்கம் உடையவராக இருந்தார். ராம வழிபாட்டில் ஆழ்ந்திருக்கக்கூடிய அடியார்களுக்கும் பணிபுரிவதில் பெருவிருப்பம் உடையவர். அகங்காரம் இல்லாதவர், மரியாதைக்குரிய சான்றோர்களிடத்தில் பெருமதிப்போடு நடந்து கொள்பவர், எல்லாவற்றையும் சமமாக பார்ப்பவர், நல்ல பண்பாளர்.
இப்படிப்பட்ட மன்னராகிய சுமதி எல்லா பிராணிகளிடத்திலும் அதனுடைய நலனிலும் அக்கறை உடையவராக இருந்தார். அமைதியானவர், நன்றி மறவாதவர், புகழ் பெற்றவர். பெரும்பேறு பெற்ற அவருடைய மனைவியும் எல்லா லட்சணங்களும் அமையப்பெற்றவள். கணவரிடத்தில் தன் உயிரையே வைத்திருந்த கற்புக்கரசியான அவளின் பெயர் சுமதி, சத்தியவதி. கணவன் மனைவியான அவ்விருவரும் ராமாயணத்தை படிப்பதிலும் கேட்பதிலும் எப்பொழுதும் ஈடுபட்டு வந்தார்கள். நாள்தோறும் அன்னதானம் செய்து வந்தார்கள். தண்ணீர் பந்தல்கள் அமைத்து வைத்தார்கள். பெரிய நீர்ச்சோலைகள், பூஞ்சோலைகள், கிணறுகள் எல்லாவற்றையும் அமைத்து கொடுத்தார்கள். பெரும் பாக்கியசாலியான அந்த மன்னர் சதா ராமாயணத்தில் ஆழ்ந்து தோய்ந்தவராக இருந்து வந்தார். ராமாயண காவியத்தை உள்ள பக்தியோடு தானே பாராயணம் செய்வார். அடுத்தவர் கூறுவதையும் கேட்பார். எப்பொழுதும் ராமனிடமே திளைத்த அந்த மன்னரையும் அவருடைய மனைவியையும் தேவர்கள் போற்றி பாராட்டினார்கள். இப்படிப்பட்ட அந்த தம்பதியை காண்பதற்காக ஒரு சமயம் விபாண்டக முனிவர் ஏராளமான சிஷ்யர்களுடன் வந்து சேர்ந்தார். விபாண்டகர் வந்து கொண்டிருப்பதைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்த மன்னர் உபச்சாரங்கள் செய்வதற்குரிய பொருட்களை எடுத்துக்கொண்டு மனைவி உடன் வர அவரை எதிர்கொண்டு அழைக்கச் செல்கின்றார். மன்னரால் வழங்கப்பட்ட அதிதி உபச்சாரங்களை பெற்றுக்கொண்ட விபாண்டக முனிவர் ஒரு ஆசனத்தில் அமர, மன்னர் தன் இருக்கையில் அமர்ந்து கொண்டு இரு கைகளையும் கூப்பிய வண்ணம் அவரிடம் பிரார்த்திக்கின்றார். சுவாமி, தங்களுடைய வருகையால் நான் பெரும்பேறு பெற்றவனாகிவிட்டேன். ஏனென்றால் மகாத்மாக்களின் வருகையால் தான் நலன் உண்டாகின்றது என்பதை எல்லா மேலோர்களும் கூறுகின்றார்கள். எவ்விடத்தில் மகான்களுக்கு அன்பு தோன்றுகிறதோ அந்த இடத்திற்கு எல்லா வகை செல்வ செழிப்புகளும் வந்து சேர்ந்து விடுகின்றன. ஆன்ம பொலிவு, புகழ், செல்வம், புத்திரன் ஆகியவை எல்லாம் ஏற்படுகின்றன என்று அறிவாளர்கள் கூறுகின்றார்கள். சுவாமி, எந்த இடத்தில் சாதுக்களின் பெருங்கருணை தோன்றுகின்றதோ அந்த இடத்தில் நாள்தோறும் சுகசௌக்கியங்கள் பெருகுகின்றன. எந்த வேதவித்தகரின் திருவடியை கழுவிய நீரை ஒருவன் தலையில் தெளித்துக் கொள்கின்றானோ அவன் எல்லா புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணியத்தை பெற்றுவிடுகிறான் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை.
முற்றிலும் மன அமைதி பெற்ற மாமுனிவரே, என்னுடைய புத்திரர்கள், மனைவிகள் மற்றும் எல்லா செல்வங்களையும் தங்களுக்கு காணிக்கையாக்கிவிட்டேன். நாங்கள் தங்களுக்கு எவ்வாறு சேவை செய்ய வேண்டும் என்று ஆணையிடுங்கள் என்று கைகளை கூப்பியவாறு மன்னன் சுமதி விபாண்டகரிடம் பிரார்த்திக்கின்றார். இவ்வாறு கூறி முடித்த மன்னரை பார்த்து முனிவர் விபாண்டகர் தன் கையினால் மன்னரை தொட்டுக்கொண்டு பெரும் மகிழ்ச்சியுடன் பதில் கூறுகிறார். ஹே ராஜா, உன்னுடைய பேச்சு உன் குலத்துக்கேற்ற வகையில் உயர்ந்து விளங்குகின்றது. பணிவோடு இருப்பவர்கள் எல்லா பெருமைகளுக்கும் உரியவர்கள் ஆகின்றார்கள். ஹே ராஜன், எப்பொழுதும் நல்வழியிலேயே செல்லும் உன்னுடைய இந்த உபச்சரிப்பால் நான் திருப்தி அடைந்திருக்கின்றேன். உனக்கு மங்களம் உண்டாகட்டும். நான் கேட்கப் போவதற்கு உரிய பதிலை கூறுவாயாக. உடனே மன்னரும் உத்தரவிடுங்கள் சுவாமி என்று பிரார்த்திக்க, பகவான் ஸ்ரீஹரியை சந்தோஷப்படுத்தும் பல புராணங்கள் இருக்கின்றன. அவைகளையும் நீ படித்து பாராயணம் செய்ய முடியும். ஆனால் நீயோ மாசி மாதத்தில் ராமாயணத்தில் ஆழ்ந்து லயப்பட்டிருக்கின்றாய். சாந்த குணம் படைத்த உன் மனைவியும் எப்பொழுதும் ராமன் நினைவாகவே இருக்கின்றாள். இது ஏன் இப்படி என்பதை உள்ளபடி நீ எனக்கு உரைக்க வேண்டும் என்று மன்னரிடம் கூறுகின்றார். அதற்கு மன்னர், சாதுவே, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் விடையளிக்கின்றேன். நம் இருவரிடையே நிகழும் இந்த நிகழ்ச்சி மிகவும் வியப்பை அளிப்பதாக இருக்கக்கூடும். முன்னொரு காலத்தில் நான் மாலதி என்ற பெயருடைய ஒரு வேளாளனாக இருந்தேன். தீய வழிகளிலேயே சென்று எல்லா பிராணிகளுக்கும் துன்பத்தை கொடுத்து வந்தேன். மகா கருமியாக இருந்தேன். அறத்தை வெறுப்பவனாகவும் கோவில் சொத்துக்களை அபகரிப்பவனாகவும் பாதகம் செய்பவர்களோடு கூட்டுறவு வைத்துக் கொண்டு தெய்வங்களுக்கு அளிக்கப்படுகின்ற பொருள்களை கொண்டு வாழ்க்கை நடத்துபவனாகவும் இருந்தேன். செய்யாத குற்றமில்லை. பசுவதை, அந்தணரை கொள்ளுதல், திருட்டு, உயிர் பிராணிகளை வதைத்தல், கடுமையான பேச்சு, பாவச் செயல்கள் புரிதல், பொதுமகளிரை நாடுதல் போன்றவற்றை நாள்தோறும் செய்து வந்தேன். வீட்டு பெரியவர்களின் அறிவுரைகளை உதாசீனப்படுத்தி தவறான வழிகளில் சென்ற என்னை சிறிது காலத்திற்கு பிறகு உற்றார் உறவினர்கள் ஒதுக்கி வைத்து விட்டார்கள். அதனால் மனமுடைந்து ஒரு காட்டை சென்றடைந்தேன். தினமும் புலாலை புசித்துக் கொண்டு வழிப்போக்கர்களுக்கு தொல்லை அளித்தவாறு தாங்க முடியாத துயரத்துடன் அந்த காட்டில் தன்னந்தனியாக வசித்து வந்தேன். ஒரு நாள் பசி, தாகம், தூக்கம் சுழலும் கண்களுடன் மக்களே இல்லாத ஒரு காட்டில் தெய்வ வசமாக மகரிஷி வசிஷ்டரின் ஆசிரமத்தை கண்டேன்.
அந்த ஆசிரமம் அழகான ஒரு தடாகத்தின் கரையில் இருந்தது. அதில் அன்னம், நீர்க்காக்கை முதலான ஏராளமான பறவைகள் இருந்தன. அந்த நீர்நிலையின் நாற்புறமும் காட்டு மரங்களில் மலர்கொத்துக்களால் மறைக்கப்பட்டவாறு மரங்கள் நிறைந்திருந்தன. அந்த நீர்நிலையின் தண்ணீரை பருகி என் தாகத்தை தீர்த்து கொண்டேன். அதன் கரையில் உட்கார்ந்து என் உடல் சிரமத்தை போக்கிக் கொண்டு சில மரங்களின் வேர்களை உண்டு பசியை தணித்துக் கொண்டேன். அந்த ஆசிரமத்துக்கு அருகிலேயே நானும் வசிக்கத் தொடங்கினேன். அங்கு கிடந்த ஸ்படிகத் துண்டுகளை கொண்டு சுவர்கள் கட்டினேன். இலை, புல், மரக்கட்டைகள் சேகரித்து மேலே மூடி ஒரு நல்ல வீட்டை கட்டிக்கொண்டேன். வேடர்களின் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு பலவிதமான விலங்குகளை கொன்று அதன் மூலம் வாழ்க்கையை நடத்தி கொண்டு 20 ஆண்டு காலம் அங்கு தங்கியிருந்தேன். ஒரு நாள் விந்திய நாட்டில் வேடர் குலத்தில் தோன்றிய இதோ இந்த என் மனைவியானவள் காளி என்ற பெயருடன் அங்கு வந்து சேர்ந்தாள். உற்றார் உறவினர்களால் கைவிடப்பட்டு மிகவும் துக்கமடைந்து உடல் நலிந்து பசிதாகங்களால் துன்புற்று யார் தனக்கு உணவு அளிப்பார்கள் என்று கவலையோடு அங்கு சுற்றி கொண்டிருந்தாள். தற்செயலாக நான் வசித்துக் கொண்டிருந்த இந்த காட்டிற்கு தெய்வ செயலாக வந்து சேர்ந்தாள். கோடை காலம், வெளியே வெயிலும் உள்ளே துயரமும் வாட்டி எடுக்க துன்பத்தில் தவித்துக் கொண்டிருந்த அவளை கண்டதும் எனக்கு இரக்கம் ஏற்பட்டது. அவளுக்கு குடிப்பதற்கு தண்ணீரும் உண்பதற்கு புலாலும் காட்டுப்பழங்களும் கொடுத்தேன். அதன் பின் களைப்பு நீங்கிய அவளிடம் அவள் பற்றிய முழு விவரங்களையும் கேட்டேன். மாமுனிவரே, அவள் பெயர் காளி. வேடர் குலத்தில் தோன்றியவள். தாம்பிகன் என்பவனுடைய மகளாகிய இவள் விந்திய மலையில் வசித்துக் கொண்டிருந்தாள். எப்பொழுதும் பிறர் சொத்துக்களை அபகரிப்பதும் கோள் சொல்வதுமே இவளின் வேலை. ஒரு நாள் இவள் தன் கணவனையே கொன்றுவிட்டாள். அதனால் உறவினர்களால் துரத்திவிடப்பட்டு சுற்றி துரிந்து கொண்டிருக்கும் போது மக்களே இல்லாத இந்த காட்டில் என்னிடம் வந்து சேர்ந்தாள். நானும் இவளும் கணவன் மனைவி என்ற உறவு கொண்டு வசிஷ்டருடைய ஆசிரமத்திற்கு அருகிலேயே புலால் உண்டு வாழ்வினை வாழ்ந்து வந்தோம். ஒரு நாள் வேட்டையாடுவதற்காக ஆசிரமம் அருகில் சென்ற பொழுது அங்கே தேவரிஷிகளின் கூட்டத்தை பார்த்தோம். அப்பொழுது மாசி மாதம். நாள்தோறும் அங்கு அந்தணர்கள் ராமாயணம் படிப்பதைக் கண்டோம். மகாபலம் படைத்தவர்களாக இருந்தாலும் அப்போது உண்ண உணவு இல்லாததால் பசியும் தாகமும் எங்களை வாட்டி எடுத்தன. எனவே எங்கள் விருப்பமில்லாமலேயே உணவு உண்பதற்காக வசிஷ்டருடைய ஆசிரமத்தை நோக்கி சென்றோம்.
இப்படியாக 9 நாட்கள் அங்கு தொடர்ந்து சென்றோம். அது முடிந்தவுடன் எங்களுக்கு மரணம் ஏற்பட்டு விட்டது. 9 நாட்கள் ராமாயணம் கேட்ட அந்த புண்ணிய செயலால் பகவான் மதுசூதனன் மனம் களித்து எங்களை அழைத்துக் கொண்டு போவதற்காக தன்னுடைய தூதர்களை அனுப்பி வைத்தார். அவர்களும் எங்களை ஒரு விமானத்தில் ஏற்றி பரமபதத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். நாங்கள் இருவரும் தேவதேவனான எம்பெருமானின் சன்னதியை அடைந்தோம். அரிய பெரிய போகங்களை எவ்வளவு காலம் நாங்கள் அவ்வுலகில் அனுபவித்தோம் என்றால் 1000 கோடி யுகங்களும் 100 கோடி யுகங்களும் ராமனுடைய இடத்தில் இருந்துவிட்டு பிரம்மலோகம் போய் சேர்ந்தோம். அங்கேயும் அதே அளவு காலம் இருந்துவிட்டு தேவலோகம் போய் சேர்ந்தோம். அங்கேயும் 1000 100 கோடி யுகங்கள் உத்தமமான போகங்களை அனுபவித்துவிட்டு பின்னர் இந்த மண்ணுலகை வந்தடைந்தோம். ராமாயணத்தை மனமொப்பி கேட்காமல் பசி தாகத்தை தணித்துக் கொள்வதற்காக அங்கு தந்த பிரசாதத்தை உண்பதற்காக கேட்ட நாங்கள் அதன் பயனாகவே இத்தனையும் பெற்றோம் என்றால் இப்பொழுது நாங்கள் அனுபவித்து வரும் மகத்தான பாக்கியங்கள் எங்களுக்கு எவ்வளவு பெரிய புண்ணியத்தை அளித்திருக்கும். சுவாமி, ராமாயண கதையை பக்தி பூர்வமாக 9 தினங்கள் கேட்டாலே அது அவனுடைய மறுபிறவி, வயோதிகம், மரணம் போன்றவற்றை அழித்து விடுகின்றது. அந்த மனோத்தமரே, மனப்பூர்வமாக இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு விதத்தில் ராமாயணத்தை கேட்டாலே அது மிக பெரும் பயனை அளிக்கிறது. எனவே அந்த ராமாயணத்தை கேளுங்கள். இப்படி கூறிய பின்னர் விபாண்டக முனிவர் மன்னரை வாழ்த்திவிட்டு தன்னுடைய தபோவனத்திற்கு திரும்பிச் சென்றார். நாரதர் இக்கதையை சனத்குமாரரிடம் தெரிவித்துவிட்டு, ஆகவேதான் தேவதேவனும் சக்கரதாரியுமான ஸ்ரீஹரியின் கதையை கேளுங்கள். ராமாயண கதை காமதேனு என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் விரும்பியவற்றையெல்லாம் அளிக்கின்றது. எல்லா தர்மங்களின் பலனையும் கொடுக்கக்கூடியதாகிய ராமாயணத்தை மாசி மாத வளர்ப்பிறையில் தொடர்ந்து 9 நாட்கள் கேட்க வேண்டும். புனிதமான இந்த வரலாறு எல்லா பாவங்களையும் போக்கக்கூடியது. எவனொருவன் இதை படிக்கின்றானோ அல்லது கேட்கின்றானோ அவன் ராமபக்தனாகவே மாறிவிடுகின்றான். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஜானகி காந்த ஸ்மரணம். ஜெய ஜெய் ராம ராமா. ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். இதி ஸ்ரீ ஸ்கந்த புராணே உத்தரகண்டே நாரத சனத்குமார சம்வாதே ராமாயண மாஹாத்ம்யே மாகபலானுகீர்த்தனம் நாம திருதீயோத்யாயः சம்பூர்ணம். ஜெய் ஸ்ரீராம்.